வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா அவரைக்காய் கறி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா எண்ணெய் வேணும், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், உப்பு, மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, சர்க்கரை, வேக வச்ச பயத்தம்பருப்பு வடிகட்டி நல்லா சில்லு பதத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுட்டோம், கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சிருச்சு. இப்போ இந்தமாரி அவரைக்காயை ஸ்டீம் குக் பண்ணி வச்சுக்கிட்டா இதோடைய சத்தெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். இப்போ தேவையான உப்பை போடுறோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போல போடுறோம். இதை வந்து இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக, இந்த மிளகாத்தூள் போட்ட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு பெரட்டு நம்ம பெரட்டிக்கிறோம் அதில். இப்போ இந்த மாதிரி பயத்தம்பருப்பு நம்ம வேக வச்சு நம்ம வடிச்சிட்டு நல்லா இந்தமாரி சில்லு பதமாக அப்படி வேக வச்சு வச்சுக்கணும். அதை இதில் போடுறோம் நம்ம. இப்போ இது கொஞ்சம் தேங்காய் தூள், இது சர்க்கரை போடுறோம் மேலே. இந்த மாரி வச்சுக்கிறோம். இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். அவரைக்காய் வந்து ஃபுல் ஃபைபர், இதில் நியூட்ரிஷன் வேல்யூ நிறைய இருக்குது. அதனால எல்லாரும் இதை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தேங்காயை நம்ம போடுறோம். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணி நம்ம இதை வந்து நம்ம ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறோம்.
இப்போ நமக்கு அவரைக்காய் தேங்காய் போட்ட கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இனிமேல் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.